நலமோடு வாழ சில குறிப்புகள். இப்போ தான் கோவிட் நைன்டீன் போச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலும் அந்த வேக்சின் போட்டு அதில் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வருதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது முடிக்கிறதுக்குள்ளே இப்போ நெக்ஸ்ட்டு வந்து குரங்கம்மை வைரஸ் பரவிக்கிட்டு வருது. அதனால் ஹூ நிறுவனமே எல்லாருமே எச்சரிக்கையாக இருங்க, இந்த அம்மை வந்துச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம என்ன நினைப்போம், நெக்ஸ்ட்டு வந்து லாக்டவுன் தான் அப்படின்ட்டு. ஆனால் குரங்கம்மையும் வைரஸ் தான், கோவிட் நைன்டீனும் வைரஸ் தான். ஆனால் ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த எம்பாக்ஸ்னு சொல்லக்கூடிய குரங்கம்மையை கோவிட் நைன்டீனும் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது ரெண்டுமே ஒன்று கிடையாதுன்னு சில விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அப்படி ஹூ நிறுவனம் அவசர கால எச்சரிக்கை இந்த குரங்கம்மையை பற்றி விடுறதுக்கு என்ன காரணங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிட் நைன்டீனுக்கும் ப்ளஸ் வந்து இந்த குரங்கம்மைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அல்லது என்ன ஒற்றுமை இருக்குங்கிறத பற்றி நம்ம ஒரு அஞ்சு ஹெட்டிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கேளுங்க. முதல்ல எம்பாக்ஸ்னால் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் டென்மார்க்கில் ஒரு குரங்குக்கு அம்மை ஏற்பட்டிருக்கு. இதன் மூலியமாக பரவுனதுனால mpox, M means monkey, monkey பாக்ஸ்ன்ட்டு சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் காங்கோ ஜனநாயக குடியரசு நாட்டில் ஒருவருக்கு மட்டும் எம்பாக்ஸ் தொற்று வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. அதை தொடர்ந்து ஆப்பிரிக்காவில் தொற்று பரவி இருக்குது. அதை தொடர்ந்து இந்த மேற்கு வங்கம், மத்திய இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து எம்பாக்ஸ் நோய் பரவி இருக்குது. ஸோ இதனை தொடர்ந்து தான் ஹூ நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவசர கால நிலையை வந்து அறிவிச்சிருக்கு. அதனை தொடர்ந்து இந்த எம்பாக்ஸ் நோய் எழுபது நாடுகளில் வந்து பரவியிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சீனாவில் உஹானில் கோவிட் நைன்டீன்கிற ஒரு வைரஸ் தொற்று வந்து ரொம்ப அதிவேகமாக பரவ ஆரம்பிச்சிச்சு. சார்ஸ் கோவிட் டூன்ட்டு நம்ம எல்லாருமே அதில் சிக்கி மீண்டிருப்போம். இந்த சார்ஸ் கோவிட் டூ ரொம்ப புதிய வகை வைரஸாக இருந்தது. இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பல சிக்கல்களாக இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த எம்பாக்ஸுங்கிறது அப்படி கிடையாது. இது ஏற்கனவே வந்து மருந்து, இதுக்கு தடுப்பூசி எல்லாமே கண்டுபிடிச்சி இருக்குது. அதனால் கோவிட் நைன்டீனுக்கும் எம்பாக்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கிறாங்க விஞ்ஞானிகள். நெக்ஸ்ட்டு செகண்ட் டாபிக்ஸ், இந்த கோவிட் நைன்டீன் மாதிரி எம்பாக்ஸ் வந்து அதிகமாக பரவக்கூடியதாக இல்லை. இந்த ரெண்டு நோயுமே வந்து தொற்று மூலியமாக பரவக்கூடியதாக இருந்தாலும் ஆனால் கோவிட் அளவுக்கு கிடையாது. ஏன்னா கோவிட் வந்து காற்று மூலியமாக பரவக்கூடியதாக இருந்துச்சு. இது கோவிட் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படும்? இருமல், தும்மல், பேசும்போது பரவுறது, பாடினாங்கன்னா ஒருத்தவங்க சும்மா பக்கத்தில் இருந்தாங்கனாலே இந்த கோவிட் வைரஸ் பரவக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் எம்பாக்ஸுங்கிறது அப்படி கிடையாது. அவங்க ஒருத்தவங்க அவங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுடைய ரொம்ப நெருக்கமான தொடர்பில் இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றா படுக்கிறது, ஒன்றா சாப்பிட்றது, இந்த மாதிரியான தொடர்புகளை இருந்தால் மட்டுமே இந்த எம்பாக்ஸ் தொற்று வந்து பரவக்கூடியதாக இருக்குது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எழுபத்தாறு கோடி பேர் வந்து இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுவே எம்பாக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு லட்சத்துக்கும் கம்மியான பேர் தான் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த எம்பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இறப்பு விகிதம்னா அறநூறு பேர் பதிவாயிருக்கு.
இதில் மூன்றாவது தலைப்புன்னு பார்த்தோம்னா எம்பாக்ஸ் அம்மைக்கு ஏற்கனவே தடுப்பூசி கண்டுபிடிச்சி தான் இருக்குது. அதாவது கோவிட் பார்த்தோம்னா அந்த அளவு அந்த டைமில் வந்து தடுப்பூசியே இல்லை, அது கண்டுபிடிக்கிறதுக்கு பெரிய போராட்டமாக இருந்தது. ஆனால் எம்பாக்ஸ் அப்படி கிடையாது. இது ஏற்கனவே வந்து தடுப்பூசி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க.
எம்பாக்ஸும் பெரியம்மை நோயோடைய தொடர்புடையதாக இருக்கும். இந்த பெரியம்மை பரவனப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தடுப்பூசி கண்டுபிடிச்சி முற்றிலுமாக அந்த நோய் ஒழிக்க ஒழிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெரியம்மைக்கு கண்டுபிடிச்ச தடுப்பூசியே குரங்கம்மைக்கும் போடப்பட்டிருக்காங்க. அது வேலையும் செஞ்சுருக்கு. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த குரங்கம்மை நோய் பரவுனப்ப அந்த பெரியம்மை தடுப்பூசி தான் போட்டிருக்காங்க. ஆனால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் இல்லை தான். ஆனால் ஐரோப்பியாலையும் அமெரிக்காலையும் இந்த தடுப்பூசியை போட்டு தான் சரி செஞ்சுருக்காங்க. அதுவும் முக்கியமாக வயதானவங்களுக்கு வந்து ஒரு தடுப்பு மாதிரி அந்த தடுப்பூசி வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து போட்டிருக்காங்க. மட்டும் இல்லாமல் இந்த குரங்கம்மைக்கு உள்ள தடுப்பூசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் எழுபத்தி ஆறு நாடுகளுக்கு இந்த தடுப்பூசி வழங்கப்பட்டிருக்கு. எந்த நிறுவனம்னா பவேரின் நோட்டிக்ங்கிற நிறுவனம், எம்விஏபிஎன்கிற மருந்து தடுப்பூசி. Fourth one, mpox virus corona வைரஸை விட மெதுவாக வீரியம் அடையுது. அதாவது எம்பாக்ஸ் டிஎன்ஏ வைரஸால் ஏற்படுது, கோவிட் ஆர்என்ஏ வைரஸால் ஏற்படுது. இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னால் டிஎன்ஏ வைரஸ் வந்து அதிக அளவு பரவாது. ஆனால் ஆர்என்ஏ வைரஸ் வந்து உடனே வந்து ஒரு மாதிரி நிறைய பரவ ஆரம்பிச்சிடும். அதுதான் கோவிட். எம்பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டில் அவங்களுக்கு எம்பாக்ஸ் வந்திருக்கு, மங்கி பாக்ஸ் வந்திருக்குன்னா மற்ற அவங்களுடைய குழந்தைக்கு, ஒரு தாய்க்கு வந்திருக்குன்னா அவங்க குழந்தைக்கு, அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள்லேருந்து இன்னொரு ஒரு குழந்தைக்கு பரவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்க கூட இருக்கிறதுனால இந்த பறவை, அதாவது நம்ம ஈஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா அந்த சிக்கன் பாக்ஸ்லாம் எப்படி வரும், அம்மையெல்லாம் பெரியம்மை தான், எக்ஸாக்டாக அது பெரியம்மை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக அஞ்சாவதாக எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய கேள்வி, இந்த எம்பாக்ஸுங்கிறது கோவிட் மாதிரி லாக்டவுனை உருவாக்குமா? இதற்கான கேள்வி இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது இந்த எம்பாக்ஸுங்கிறது கோவிட் மாதிரி அதிவேகமாக பரவக்கூடியது கிடையாது, ஆனால் பரவக்கூடியது. அதாவது ஒரு வீட்டில் இருக்கோம்னா அவங்க அதன் மூலியமாக வந்து அவங்களுக்கு பரவும். இது வந்து அந்த அம்மை நோய் எப்படி வருமோ அதே தான் எக்ஸாக்டாக. இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே நார்மலாக சரியாயிடும். அப்படி சரியாகலைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம சரி செஞ்சுக்கலாம். இதற்கான தடுப்பூசி ஏற்கனவே இருக்குது. ஸோ கோவிட்க்கு இதற்கான தடுப்பூசியெல்லாம் கிடையாது. அது புதுசாக தோன்றின வைரஸ், சீனாவில் தோன்றினது. ஆனால் இந்த குரங்கம்மைங்கிறது கிடையாது. இது வந்து ஏற்கனவே தோன்றிருக்கு. இதுக்கு வந்து தடுப்பூசியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கான வழிகளும் இருக்குது. மேபி இது வந்து ஏற்கனவே உடல் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு இந்த தொற்று ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப அவஸ்தை தரக்கூடியதாக இருக்கலாம்.
அதனால் குரங்கம்மைங்கிறது ஒரு லாக்டவுனை உருவாக்காது. அந்த மாதிரி இது அந்த அளவுக்கு ஒன்றும் பரவாது, நம்மளுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவும் செய்யாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதே நல்லது. இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.